வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகுதுனாலே நம்ம G56 inch மோடிக்கு சும்மா அல்லு விட்டுருதுங்க. தொட நடுங்கி போயிடுறாரு. உள்ள வச்சு என்ன செய்ய போறாங்களே மாப்பிள்ள அப்படின்ற அளவுக்கு கதற ஆரம்பிச்சிடுறாரு. அதுலயும் இன்னைக்கு நாடாளுமன்றம் தொடங்குது, பட்ஜெட்டும் சேர்ந்து தொடங்குதா. இதுல என்ன தெரியுங்களா, நேத்தே கூட்டம் நடத்தி இருக்கிறாங்க. நாடாளுமன்றம் தொடங்குறதுக்கு முதல் நாளே எல்லா கட்சியும் கூப்பிட்டு உட்கார வச்சு, எப்பா சாமிகளா எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்றத மறைமுகமா சுமூகமாக நாடாளுமன்றத்தை நடத்துவோம் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும். அதுல வச்சு செஞ்சிருக்கிறாங்க எதிர்கட்சியினர், வச்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க. கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே துண்டக்கானாம் துணியக்கானான்னு ஓடி இருக்காரு மோடி. இன்னொரு பக்கம் ஆளுநர்கள்லாம் சும்மா ஏதோ மேலிருந்தே குதிச்சோம் அப்படின்ற மாதிரி சீனை போடுவாங்க தெரியுமா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல. அந்த சீனை உடைச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். 361 அவங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய உரிமை, அவங்க மேல வழக்கே போட முடியாது அப்படின்னு இருக்கிற அந்த சட்டத்தை தூக்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துருச்சு. இதை ரெண்டையும் பேசாம இருக்கலாமா தோழர்களே? நீங்க சொல்லுங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அப்படின்னாலே இப்பெல்லாம் சங்கிகளுக்கு ஏண்டா இந்த கூட்டத்தை தொடர்றோம் அப்படின்ற அளவுக்கு கதற ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ள போய் உட்காந்துட்டு வாங்குற அட்டிய வெளியே வந்து வேற மாதிரி நம்ம அண்ணன் வடிவேல் மாதிரியே நடந்துட்டு இருக்கு இந்த கும்பல். அதுல என்ன ஆகி போச்சுன்னா, அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அதுலயும் மழைக்கால கூட்டத்தொடரும் அதோட பட்ஜெட் கூட்டத்தொடரும் சேர்ந்து நடக்க போகுது. இதுல பயங்கரமான நிறைய விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் வரும். அதுல எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு வச்சு கிரண் ரிஜிஜு இருக்கார் இல்லையா, அவர் தான் பாராளுமன்றத்தினுடைய இந்த அதிகாரத்தெல்லாம் பார்த்துக்கிற அமைச்சர். அவரை கூட நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இவங்களுடைய தலைமையில இந்த கூட்டம் நடக்குது. எல்லா எம்பிஸும் போய் உட்கார்ந்தாச்சு. கூட்டம் சும்மா அதிரடியா நடந்திருக்கு. அதுல வச்சு எதிர்கட்சியினர் செஞ்சு முடிச்சுட்டாங்க. என்னென்ன பேசணும், என்ன மாதிரி நடத்தலாம் அப்படின்றலாம் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு தானே அனைத்து கட்சி கூட்டமே. இந்த கூட்டத்தொடரை எப்படி கொண்டு போகலாம், எதையெல்லாம் விவாத பொருளாக்கலாம், வேற என்னெல்லாம் ஆளுங்கட்சி செய்யணும், இதையெல்லாம் பேசுறது தான் இந்த கூட்டத்தொடரை. அங்க உட்காந்து நம்ம ஆளுங்க இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாரு, நீ வந்து ஆளுங்கட்சியா இருக்கலாம், நான் எதிர்கட்சியா இருக்கலாம், எங்களை பேச விடாம ஆக்குற வேலையை நீ தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்க. அந்த வேலையை இந்த கூட்டத்தொடர்ல விட்டுரு, எங்களை பேச அனுமதிக்கணும்.
எங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு மொத்த அட்டி. நீ பாட்டுக்கு எதிர்கட்சிக்காரங்க மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிக்கிட்டு மைக்கு சுச்சி என் கையில இல்லை சாமி அப்படின்னு அவர் ஒருத்தர் சரண்டர் ஆகிக்கிட்டு, அவை தலைவர் சரண்டர் ஆகிக்கிட்டு, எதுக்குயா இது, எங்களுக்கான வாய்ப்பை முழுசா எங்களுக்கு கொடுக்கணும், அப்படி இருந்தா கூட்டத்தை நடத்தி, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு இருக்கிறாங்க. இதுலயே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு நம்ம ஜி. அதோட இந்த விவாதிக்கிற டைமை அதிகமாக்குங்க, நீங்க அதிகமான டைம்ல விவாதிக்கும் போதுதான் மக்களுக்கான பிரச்சனைகள் குறித்து நம்ம விவாதிக்கலாம், ஸோ விவாதிக்கிற டைமை அதிகமாக்குங்க அப்படின்னு மெல்ல ஆரம்பிச்சு எங்க வந்து நிக்கிறாங்க தெரியுமா? துணை சபாநாயகர், அதாவது துணையா இருக்கிற சபாநாயகர் அவைத்தலைவருடைய பொறுப்பை பதவியை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும். முத நாளே ஆரம்பிச்சிட்டாங்களா? இதத்தான் கூட்டணி கட்சியும் கேட்டுட்டு இருக்கு, எதிர்கட்சியும் அதவே கேக்குது. நாங்க யாருக்கு சாமி கொடுக்கறதுன்னு மண்டையை நங்கு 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 நங்குன்னு குத்திட்டு இருக்காரு. ஏற்கனவே நம்ம ஜி 56 இன்ச்சு, இதுல திரும்பவும் ஆரம்பிச்சிருச்சுங்க நம்ம ஆளுங்க. துணை தலைவர் பதவி எங்களுக்கு தான் வழங்கப்பட வேண்டும், எதிர்கட்சிகளுக்கு வலிமையா இருக்கணும்னா துணை தலைவருடைய பதவி, அவைத்தலைவர் பதவி எங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ சாமிகளா, இன்னும் கூட்டமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வச்சு செய்யறீங்களா அப்படின்னு நொந்து போயிட்டாங்களா காவிகள் சங்கிகள். அப்படி இன்னொரு பக்கம் என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? இந்த UPSC NEET தேர்வு, அதுலதான் மண்டை விட்டு போற அளவுக்கான வேலை நடந்திருக்குல்ல. இதுல நடந்த உள்ளடி வேலை, பணப்பரிவர்த்தனை, கல்வியை வந்து நீர்த்து போக வைக்கிற செயல் எல்லாத்துலயும் சிக்கியிருக்காங்கங்க. இந்தியா முழுவதும் ஒரு பெரிய அளவுல மாணவர்கள் போராட்டம் நடத்தினாங்க. நீட்டே தேவையில்லைன்னு நீ ஒவ்வொரு மாநில அரசும் நீட்டுக்கு எதிராக தீர்மானங்களை நிறைவேற்றிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில மாணவர்கள் போராட்டம் ஒரு பக்கம், அரசுகளினுடைய தீர்மானங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் UPSC group 1 எழுதிட்டோம், நாங்கெல்லாம் கலெக்டர் ஆயிடுவோம், IPS ஆயிடுவோன்றான். அத்தனையிலையும் ஃபோர்ஜரி நடந்திருக்கு. மோடி ஆட்சியே ஃபோர்ஜரி ஆட்சி தான். கலெக்டர் ஒருத்தர் மாட்டி இருக்கிறாங்க. அவங்க பார்த்தா கண்ணு தெரியாதுங்க, நான் ஹேண்டிகேப்டுங்க அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போய் உட்காந்துருக்கு அந்த பீஸு. என்னங்க இது நடக்குது? எனக்கு மனநிலை கொஞ்சம் சரியில்லை, எனக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மி, ஐக்கியூ கம்மி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்கி கொடுத்து சேர்ந்துருக்கு. இப்படி போலி சர்டிபிகேட் வாங்கி சேர்ந்தவங்க எக்கச்சக்கமா இருக்காங்க. ஒன்னை பிடிச்ச தூக்க கொத்தா வருது, அத்தனை பேரும் சிக்கியிருக்குங்க. இப்போ இதை விசாரிக்கணும்ல. இதனுடைய ஆணையம் இருக்கா தெரியுமா? UPSC இதுல எல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த எக்ஸாம் வச்சு தேர்ந்தெடுக்கிற ஆணையத்தினுடைய தலைவர் ராஜினாமா பண்ணிட்டு ஓடி போயிட்டார். அப்பா இவங்க வச்சு எங்களை செஞ்சிருவாங்க. அவர் ஏற்கனவே சாமியாரா இருக்காரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. நான் மிச்ச வாழ்க்கையை துறவு வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், என்னைய மொத்தமா முடிச்சு விட்டுறாதீங்கன்ட்டு ஓடி போயிட்டாரு. ஆக UPSCல ஒரு மிகப்பெரிய திருட்டுத்தனம் நடந்திருக்கு. இந்த கலெக்டரா இருக்கிற இடத்துல இவ்வளவு திருட்டுத்தனத்தை யாரை வச்சு செஞ்சாங்க?
பிஜேபி ஆட்களை வச்சுதான். இப்ப பிஜேபி ஆட்கள் திட்டமிட்டு திருடங்களை எல்லாம் கலெக்டர் ஆக்கி இங்க உள்ள உட்கார வச்சிருக்கு. இந்த சிக்குன பல பேர் அந்த திருட்டு கலெக்டருங்க. நம்ம ஆளுங்க உசுரை கொடுத்து படிச்சு கலெக்டர் ஆனா இவங்க திருட்டுத்தனமா கலெக்டர் ஆக்கி அவங்க மூலமா இவங்க காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. இப்ப இந்த பிரச்சனைய பார்லிமெண்ட்ல பேசணும்ன்றாங்க. எப்படி பேச விடுவாங்க? நீட்டை பேசினா அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும். பிஜேபி அரசே அசிங்கப்பட்டு நிற்கும் உலக அரங்கத்துல. அதே மாதிரிதான் யூபிஎஸ்சி, ஒரு நிர்வாகத்திற்கான ஒரு தலைமை பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு ஆளை செலக்ட் பண்றதுல எவ்வளவு கேவலமா நடந்திருக்கு இந்த அரசு. சிக்கி சீரழியுதுல. இதை பேசினா ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்தியால இருந்து யாராவது படிக்க வரேன்னா எப்பா உனக்கு தனியா ஒரு பரீட்சை வச்சு உனக்கு அறிவு இருக்கான்னு பார்த்துட்டு சேர்க்கிறேன் அப்படின்ற அளவு தான் நம்மளை மதிப்பான் இல்லையா? அப்படித்தானே போயிட்டு இருக்கு நம்ம கல்வி சூழல். அப்ப அதையும் நாங்கள் விசாரிக்கணும், அதை நம்ம வந்து பேசணும், விவாதிப்போம் வாங்க அப்படின்னு ஒரு பக்கம். அதுவே அள்ளு விட்டு போச்சு. அதை விசாரிச்சா ஒட்டுமொத்த மோடி ஆட்சியினுடைய கல்வி திட்டமும் அசிங்கப்பட்டு நிற்கும். இன்னொரு பக்கம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து கேட்டிருக்காங்க. பீகார் கேட்டார் இல்லையா, யார் நம்ம நிதிஷ்குமார். ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சந்திரபாபுவும் கேட்கிறாரு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ரெண்டு பேரும் பிரதான கூட்டணி கட்சியா இருக்கு பிஜேபியோட. இவங்க சிறப்பு அந்தஸ்து வேணும்னு கேட்கிறாங்க. அதோட 1,00,000 கோடி எங்க மாநிலத்திற்கு மட்டும் தனியா ஒதுக்கணும்னு கேட்டிருக்காங்க. நாங்க லட்சக்கணக்கில் வரி கொடுக்குற மாநிலம், எங்களுக்கே கடிச்சு கொடுக்குறாங்க, எந்த அத்தணும்னு வச்சுக்க அப்படின்னு பணத்தை கடிச்சு கொடுக்குறானுங்க. உங்களுக்கு எங்க ஜி அப்படின்னா, ஹே அந்த ஆட்சியே எங்களால் தான் அமைஞ்சிருக்கு, நாங்க கேட்டா நீ கொடுக்கணும் கொடு அப்படின்னு 1,00,000 கோடி கேட்டிருக்காரு. இந்த நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர்ல மொத்தமா மோடியை முடிச்சுதான் வீட்டுக்கு அனுப்புங்க போல இருக்கு இந்த ஆட்கள். கூட்டணி கட்சி குடுமையை பிடிச்சி ஆட்டுது, எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடு, எங்களுக்கு கூடுதல் நிதி கொடு அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் உட்கார்ந்துருக்காரு ஒரு பக்கம். இதுக்கு இடையில இன்னொரு பெரிய பிரச்சனையை தூக்கிட்டு வந்தாச்சு. அது என்ன? கன்வர் யாத்திரை பிரச்சனை. அது என்னங்க கன்வர் யாத்திரை? ஒண்ணும் இல்லைங்க, காவடியை கட்டிக்கிட்டு பாத யாத்திரை போறது. நம்ம முருகனுக்கு போவோம்ல காவடியை கட்டிக்கிட்டு, அது மாதிரி காவடியை கட்டிக்கிட்டு சிவனுக்கான யாத்திரை நடந்தே போய் ஏதோ சிவன் கோயிலுக்கு, அவங்க எந்த கோயில் போகணுமோ அந்த பக்கத்துல இருக்க கோயிலுக்கு, சிவன் கோயில் போய் அங்கே சாமியை கிமியை கும்பிட்டு அங்கே கங்கை நதியில, அங்கே இருக்கிற புனித நதியில தண்ணி எடுத்துக்கிட்டு அதை கொண்டு வந்து உள்ளூருக்குள்ள இருக்கிற சிவலிங்கத்தை குளிக்க வைப்பாங்க. அதை என்ன சொல்லுவாங்க, அபிஷேகம் பண்ணுவானுங்க. இதுக்கு பேர் தான் கன்வர் யாத்திரை. இந்த கன்வர் யாத்திரையில மக்கள்லாம் போறாங்க வர்றாங்க, போற இடத்துல சாப்பிடுவாங்க, 4 பேர் சேர்ந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, இந்த பக்கம் போனா இது இயல்பா நடக்கிறது. இதுல ஒரு ட்விஸ்ட் வச்சு பிடிச்சி உத்தரப்பிரதேச அரசு, யோகி ஆதித்யநாத் அரசு, கொரங்காட்டி சாமியாருக்கு சாமானிய மக்களை குறித்து என்ன அக்கறை? எங்க பார்த்தாலும் முஸ்லீம்களை ஒழிச்சு கட்டணும், முஸ்லீம் வீடுகளை இடிக்கணும், முஸ்லீம் கடைகளை உடைக்கணும், அவங்க வந்து மாட்டுக்கறி தின்ன விடக்கூடாது, உழைக்கிற மக்கள் மாட்டுக்கறி தின்னக்கூடாது, அதுக்கானதான் உடைப்பேன், அதை வச்சா நான் அரெஸ்ட் பண்ணுவேன், இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிற பீஸ் இல்லையா அது. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, கன்வர் யாத்திரைக்கு வர்றதுனால இந்து யாத்திரையர்கள் நிறைய பேர் போறதுனால ஒரு ஒரு கடைக்காரர்களும் உணவு, அதாவது ஹோட்டல்ஸ்ல தாபாக்கள், ஹோட்டல்ஸு, சின்ன கையேந்தி பவனு, ஒரு மாம்பழம் விற்றாலும் ஒரு பலாப்பழம் விற்றாலும் ஒரு சின்ன வாழைப்பழம் விற்றாலும் அங்கே அப்படிதான் என்ன செய்யணும், அந்த கடைக்கு முன்னாடி போர்டுல ஓனருடைய பேரை எழுதி போடு. எதுக்கு எழுதணும்? இல்லைங்க, ஒரு கடை இருக்கு, அந்த கடையில எதுக்கு ஓனர் பேர் எழுதணும்? தேவையில்லையே. ஓனர் பேரை எழுதி வையின்றான். அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்ன? இந்த ஓனர் முஸ்லீமா இருந்தா உள்ள போய் சாப்பிடாத, இந்த ஓனர் முஸ்லீமா இருந்தா 4 பேரு கன்வர்கள் வேஷத்துல போய் அடிச்சு ஓட, அதானே உள்ள அர்த்தம், உள்ள இருக்கிற வேலை அதானே. அப்ப முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தை அடிச்சு உடைக்கிறது. இந்தியாவிலேயே SC ST, அதாவது பட்டியலின மக்களுக்கும் பழங்குடிகளையும் விட பொருளாதாரத்திலும் கல்வி சூழலிலும் சுயமரியாதை சூழலும் ரொம்ப பின்தங்கி இருக்கிறது இஸ்லாமியர்கள். இது அரசினுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படி இருக்கிற போது சச்சார் கமிஷனே அந்த அறிக்கையில சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுடைய பொருளாதாரத்தை உடைக்கிற நோக்கத்தோடு, இவர்கள் கடைகளை அழித்தொழிக்கும் நோக்கத்தோட இப்படியான ஒரு ஆர்டரை அந்த குரங்காட்டிச்சாமி போட்டிருக்கு. இதுல பலருக்கும் வேலை கிடைக்கல. நிறைய இந்து கூலிகள் சொல்றாங்க, கூலி தொழிலாளிகள், இப்போ நாங்கள் எங்களுக்கெல்லாம் அவர் கூப்பிட்டு வேலை கொடுப்பாரு, ஒரு நாளைக்கு 600-700 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம், மொத்தமாக முடிச்சு விட்டான் இந்த சாமியார் வந்து. இப்போ நாங்கள் போய் என்ன மழை காலம், தோட்டம் துறவுலையும் வேலை இருக்காது, கட்டட வேலைக்கும் போக முடியாது. இப்படிதான் இந்த கன்வர் யாத்திரைக்கு வர்றதுனால இந்த சீசன்ல இந்த நல்ல களைகட்டும். ஸோ ஏதாவது தாபாவில் ஹோட்டலில் வேலை பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 600-700 ரூபா எங்களுக்கு கிடச்சிச்சுன்னா அது ஒரு பெரிய சம்பாத்தியமாக இருக்கும். இந்த மாசத்துல கொஞ்சம் சேமிச்சு வச்சுக்கிட்டு நாங்கள் அதை ஒரு 4-5 மாதத்துக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள் புலம்புறாங்க. ஒரு வாழைப்பழ கடைக்காரர் கூட இந்த முறை நான் வந்து சோத்துக்கே இல்லாமல் போறேன் அப்படின்னு கதறாரு. அப்போ உழைக்கிற மக்களை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு, இஸ்லாமியர்களை ஒழிச்சு கட்டிட்டு உட்காரணும்னு நினைக்குது இந்த கும்பல். அப்ப நம்ம ஆளுங்க அங்க என்ன சொல்றாங்க, வாயா வா பேசுவோம் வா, இதை பேசணும், பேசியே ஆகணும், வேற வழியே கிடையாது, வா பேசுவோம் அப்படின்னு சொல்ல கதறிட்டாங்க. என்னையா எங்க போனாலும் அடிக்கிறாங்க, இன்னும் கூட்டத்தொடரே ஆரம்பிக்கல கும்முறாங்களையா அப்படின்னு கதறி இருக்காரு மோடி. அமித்ஷா தாம்பங்குக்கு எங்க போனாலும் அடிக்கிறாங்க ஜி, கொஞ்சம் பார்த்து சூதானமா வாங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னா பாருங்களே. ஆக அனைத்து எம்பிக்களினுடைய கூட்டமும் மோடிக்கு முடிவு கட்டுற கூட்டமா அமைஞ்சு போச்சு. மழைக்கால கூட்டத்தொடர சும்மா முடிச்சு விடுற கூட்டத்தொடரா மாத்துறதுக்கு முத நாளே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ சாயந்தரம் தான் தெரியும்.